ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சரியாக போக மாட்டேது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். ரகுராம் வந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் முன்னாடி வந்து சாருமதிக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து சந்தோஷமாக தான் இருக்காங்க. பெரியவங்க வரட்டும், அதுக்கப்புறமேட்டு எல்லா டீட்டெயிலும் நான் சொல்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே, இந்த வீட்டில் அப்போனா 3 கல்யாணமா, சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் தனா வந்து கேட்குறாங்க, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, அப்பா வந்து எதுக்காக இது மாதிரிலாம் கூப்பிட்ருக்காங்கன்னு தெரியாமல் பாதியில் தான் வந்து தனா வந்து கேட்குறாங்க. அதுவா உனக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு கார்த்தியை வந்து கழட்டி விட்டுட்டு நான் தான் உன் கழுத்தில் தாலி கட்டணும்னு ரகுராமுக்கு திடீர்னு தோணிருச்சு. அதனால தான் புவனேஸ்வரியும் பசுபதியும் கூப்பிட்டு வச்சு உங்கள் பையன்லாம் வேணான்னு சொல்கிறதுக்காக இருக்கும் போல இருக்குங்கிற மாதிரி செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கதிர் இதை கேட்டோன்னே, டேய் சும்மானு இருக்கவே மாட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, இப்போ எதுக்காக வந்து அண்ணன் இது மாதிரிலாம் முடிவு எடுத்தாங்கன்னு நம்மள்ட்ட சொல்லவே இல்லையே, அன்னைக்கிட்டையும் அம்மாக்கிட்டையும் மட்டும்தான் ஷேர் பண்ணியிருக்காங்கிற மாதிரி யோசிக்கும் போது அந்த இடத்துல மகாலிங்கம் வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. என்ட்ரி வந்து கொடுத்தோன்னே எப்போதும் போல் சிவராமன் வந்து கடுப்பாயிட்டாப்புல, நீ எதுக்குடா என் வீட்டுக்குள்ளே வந்த, என் வீட்டுக்குள்ளே வரதுக்கு உனக்கு தகுதி இருக்கா, கல்யாணம் வேணான்னு சொல்லி பத்திரிக்கை கிழிச்சு எங்களை அசிங்கப்படுத்தி எத்தனை வாட்டி வந்து தலைகுணமாக ஆச்சு உன்னால், அப்படி இருக்க சுச்சுவேஷனில் எதுக்குடா என் வீட்டு படி தேடி வந்திருக்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்கிறப்ப உன் அண்ணன் தான்ப்பா கூப்பிட்டான் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம ரம்னி பாட்டி என்னென்ன சொல்கிறாங்க, அம்மா வந்து சொல்கிறதெல்லாம் உண்மையா? ஆமாப்பா நான் தான் கூப்பிட்டுருந்தேன், பழசை வந்து விட்டுரு சிவராமா அப்படின்னு சொல்லி ஜானகின்னு சொன்னதுனால அமைதியாயிடுறாங்க. பரவாயில்லைங்க, என் மேலே இவ்வளோ மதிப்பு மரியாதை வச்சதுக்கு ரொம்ப thanks. நான் வந்து எப்போ பார்த்தாலும் அவசரப்பட்டு அவசரப்பட்டு முடிவை வந்து எடுத்து என் வாழ்க்கையை பிரச்சனையாக்குறது மட்டும் இல்லாமல் என் பொண்ணோட வாழ்க்கையும் பிரச்சனையாக்கிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க. மற்றவங்களா இருந்தால் ஏதாவது வந்து கண்ணா அப்படின்னு திட்டியிருப்பாங்க. நீங்கள் என் மேலே வந்து கொஞ்சமாவது மரியாதையாக இருக்கீங்களே, அதுவும் நான் பண்ண காரியத்தெல்லாம் மீறி நீங்கள் என் மேலே மரியாதையாக நடந்துக்கிறது மிகப்பெரிய விஷயமா தான் இருக்குது. என் பொண்ணால் உங்களுக்கு பிரச்சனையாக சொல்லுங்கள், நான் இப்பயும் வந்து என் பொண்ணை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மகாலிங்கம் அப்பன்னு பார்த்து, சேச்சே சாருமதி வந்து எங்கள் வீட்டு பொண்ணாவே மாறிட்டா, இப்போதைக்கு சாருமதிக்கு ஒரு நல்ல இடத்துல வந்து வரன் பார்த்து முடிச்சிருக்கேன், கல்யாணம் பண்ணி பேசி முடிச்சிடலாம் தான் இருக்கேங்கிற மாதிரி ரகுராம் வந்து சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. உடனே வந்து சந்தோஷப்படுறாங்க சீனு, மாமா சூப்பரான முடிவு வந்து எடுத்திருக்கீங்க, நான் கூட வந்து சாருமதி என் மேலே ஆசைப்பட்டுட்டாலே இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரிலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் வந்து தெள்ள தெளிவாக வந்து தெரியுது, அவளுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நான் எப்படி இருந்தாலும் வந்து இந்த குற்ற உணர்ச்சியிலேருந்து வெளியில் வந்துடுவேன்னு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. எனக்கு தெரியாதா, அதனால தான் உங்களை கூப்பிட்டு வச்சுருக்கேன், நல்லபடியாக வரன் வந்து பார்த்துடலாமா நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி முதல்ல மகாலிங்கத்துக்கிட்டையும் அவங்க ஒய்ஃப்கிட்டையும் கேட்குறாங்க. நீங்கள் பார்த்து எந்த முடிவு எடுத்தாலும் எனக்கு சம்மதம், அதுக்கு முன்னாடி உங்கள் பொண்ணு சாருமதிக்கிட்டே நீங்களே வந்து பேசுறீங்கிற மாதிரி சொன்னோன்னு வந்து பேரதிர்ச்சியாக பாட்டமாக ஆயிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம சாருமதி இப்போ என்ன முடிவு எடுப்பாங்கன்னு தெரியலையே, அண்ணன் வந்து இதுக்காக தான் வந்து வர சொல்லியிருந்தாங்கன்னா இந்த விஷயத்தை வந்து வேறு ரூபத்தில் வந்து நிப்பாட்டியிருப்பேனேங்கிற மாதிரி பத்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து இந்த கல்யாணம் பண்ணுறதுல எனக்கு பரிபூர்ண சம்மதம், எங்கள் அப்பா வந்து முடிவெடுத்திருக்காங்க ரகுராம் அப்பா, அப்படி இருக்கும்போதே நான் எதுக்கு இது மாதிரிலாம் வந்து மாற்றி மாற்றி பேச போகிறேன், நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் எனக்கு சம்மதங்கிற மாதிரி சொன்னேன். பரவாயில்ல, உன் வாழ்க்கையும் வந்து சரி செய்யறதுக்கு எங்கள் அப்பா வந்து நல்ல முடிவாக தான் எடுத்திருக்காங்கன்னு தனா வந்து சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரிங்க, என் பொண்ணுக்கு விருப்பம்னு சொல்லிட்டாங்க, உங்கள் பொண்ணு கல்யாணம் நீங்களே எதுவாக இருந்தாலும் பார்த்து செய்யுங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மகாலிங்கமும் அவங்க ஒய்ஃபும் வந்து வெளியில் வந்து வராங்க. என்னங்க சொல்கிறீங்க, கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்லிட்டீங்க, ஒரு வேளை மாப்பிள்ளை வந்து பெரிய இடத்து குடும்பமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அவங்க ஒய்ஃபு. ரகுராம் ஃபேமிலியோட சுற்றி பற்றி பார்த்தா எந்த குடும்பமும் வந்து இந்த அளவுக்கு வந்து செல்வாக்காகவும் இருக்க முடியாது, பணம் காசுலேயும் வந்து இவர் பெரிய ஆள்மா. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன செய்ய முடியும்? இந்த ஃபேமிலியில் வந்து எப்படி இருந்தாலும் பொண்ணை வந்து கரை சேர்த்தாதான் நமக்கும் மரியாதையாக இருக்கும், நம்ம வீட்டில் வந்து எவனும் வந்து பிரச்சனையெல்லாம் வச்சுக்கவே மாட்டாங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிட்டு அவங்க மாட்டு போகிறாங்க. பத்மா வந்து கடுப்பாகி கேட்குறாங்க சாருமதி தனியாக இருக்கிறப்ப, இந்த கல்யாணம் வந்து நீ பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லும்போது பக்கத்தில் வந்து பார்வதி வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சிவராமன் வந்து கூப்பிட்றதுனால அவங்க வந்து பார்வதி வந்து போயிட்டாங்க. இந்த மாதிரி விஷயத்தை வந்து பேசும்போது தான் இப்படியெல்லாம் என் ஹஸ்பண்ட் வந்து என்னை கூப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் குடுக்குடுன்னு போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பத்மா. என்ன அத்தை, நான் உங்களை அத்தைன்னு கூப்பிட்றேன்னு உங்களுக்கு சந்தேகமாக இருக்கா? நீங்கள் தான் இந்த ஜென்மத்தில் என்னோட அத்தை, சரிங்களா? சீனு மட்டும்தான் என் கழுத்தில் தாலி கட்டணும், சீனு கட்டாமல் வேறு யாரும் கட்டினாங்கன்னா நான் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து இங்கேருந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னம்மா நீ இப்படி அன்பு பாசம் வச்சுக்கிட்டு தான் வந்து சீனு வந்து மாயா பின்னாடி வந்து இப்படி நடந்துக்கிட்டு இருக்கானா, எனக்கு டோட்டலாக வந்து ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டாமல் விட மாட்டேன்னு ரெண்டு பேர் திட்டமிட்டு இருக்காங்க சாருமதியும் நம்ம பத்மாவும். மணி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, என்னடா அது எப்போதும் இல்லாத ஒளிவட்டம் வந்து தெரியுதே பத்மா ஃபேஸில், சாப்பிட்றீங்களாங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து கேட்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மணி. அப்பன்னு பார்த்து யதார்த்தமாக வந்து உட்காடுறாங்க. இருங்க உங்களுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துடுறேங்கிற மாதிரி சொல்கிறப்ப மணி வந்து பேசுகிறாங்க நம்ம மாயா கிட்ட, நீ எதுவும் சாப்பிட்றியாமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு வந்து அச்சோ சாப்பாடா, கிச்சனில் யார் இருக்காங்கன்னு லைட்டாக வந்து எட்டி பார்க்குறாங்க மாயா. க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பார்த்தா பத்மா இருக்காங்க. அப்பா திருப்பி வந்து முதலேருந்து என்னால் மன்னிப்பு, நான் சாப்பிட்றியான்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க, நான் சாப்பிட்றேன்னு சொல்லுவேன், அதுக்கப்புறமேட்டுக்கு என்கிட்ட கேட்டாங்களான்னு சொல்லி அந்த பஞ்சாயத்து திருப்பி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தண்ணி மட்டும் போதும்னு சொல்லிட்டு போகலான்னு இருக்காங்க. மாயா நில்லுமா, நீ என்ன இதுக்கு சாப்பிடாம இங்கேருந்து போகிற, எனக்கு நீயும் பொண்ணு மாதிரி தானே. இல்லை அத்தை எனக்கு பசிக்கவே இல்லை, மணி 1:30 மணி ஆகுது, என்ன பசிக்கவே இல்லைன்னு, நான் தோசை வந்து குத்தி தரேன் அப்புறமேட்டு நீ சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை வந்து முருகலாக வந்து ஒரு தோசை வந்து குத்திட்டு வந்து கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு மணிக்கிட்ட தான் வைப்பாங்கன்னு எதிர்பார்த்தாங்க, ஆனால் மாயா கிட்ட வைப்பாங்க. இருங்க என் மருமக தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கொடுக்குறாங்க. அத்தை நீங்கள் தான் பேசுகிறீங்களாங்கிற மாதிரி மாயா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அதுக்கப்புறமேட்டு எனக்கு போதுங்கிறாங்க. என்னது வளர்கிற புள்ள கல்யாணத்துக்கு வந்து ரெடி ஆகணும், ஒரு தோசை ரெண்டு தோசை சாப்பிட்டா போதுமா, சும்மா இரு, நான் வந்து 4-5 தோசை வந்து குத்தி தருவேன், நீ வந்து சாப்பிட்ணும், மேற்படி உனக்கு தேவைன்னா கூட கேளு, நான் வந்து வாத்து தரேன்னு சொல்லி தோசையை வந்து அடுக்கிக்கிட்டே இருக்காங்க மாயா தட்டில்.
ஆச்சரியமாக போச்சு. இதெல்லாம் பார்த்தோன்னா மணி வந்து சந்தேகப்படுறாங்க. எப்படா இதெல்லாம் நடவடிக்கை வந்து மாறி இருக்கு? பத்மா நீதானா இதெல்லாம்? மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை போடுவோம், நாளைக்கு சேர்ந்துப்போம், இதுக்குள்ளெல்லாம் நீங்கள் வரக்கூடாதுன்னு சொன்னோன்னே, சரிம்மா நான் போயிட்டு வந்துடுறேன், என்னை தனியாக விட்டுட்டு போகிறீங்களா? பத்மா நடந்துக்கிறத பார்த்தா எனக்கு தான் பயமாக இருக்குன்னு மணி மாட்டுங்க ஏதோ ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லி சீனுக்கிட்ட வந்து பார்க்கலான்னு பேசுகிறாங்க. சீனு, ஏற்கப்பட்ட ஸ்டாக்லாம் வந்திருக்குப்பா, அதுக்கெலாம் பேமெண்ட்லாம் பெண்டிங்கில் இருக்குது, அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணணும் சரியா? ஆமாம்ப்பா அதை கிளியர் பண்ண தான் போகிறேன். டேய் என்னடா உங்கள் அம்மா வந்து ஒரு தோசை கேட்டதுக்கு வந்து அன்றைக்கி அவ்வளோ பிரச்சனை பண்ணா நம்ம மாயா கிட்ட, இப்போ என்னடா அதிசயம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம சீனுக்கிட்ட வந்து மணி வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறப்ப, காலையில் வந்து நடந்தது எதுவும் தெரியாதுல்ல உங்களுக்கு, கடையில் பிஸியாக இருந்தீங்களா, ஏ சொல்கிறா அப்படின்னு சொல்லும்போது மாப்பிள்ளையோட குடும்பத்தோட வந்து இன்றைக்கி சாயங்காலம் வந்து மீட்டிங் மாதிரி வச்சுருக்காங்க, பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன் எல்லாம் வச்சுருக்காங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. அப்போனா சாருமதிக்கும் அந்த மாப்பிள்ளைக்கும் கல்யாணம் ஆக போகுது, அதனால தான் வந்து பத்மா வந்து சந்தோஷமாக இருக்காளா? இல்லையே, அப்படியெல்லாம் இருந்து சந்தோஷப்பட்டிருந்தா எதுக்கு வந்து நேற்று தேவையில்லாமல் வந்து பால் சொம்புலலாம் வந்து கையை விட்டு பிரச்சனையாக்கி உன் நிச்சயதார்த்தத்தை வந்து நிப்பாட்ட போகிறா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல மணி. இருந்தாலும் நம்ம உஷாராக இருக்கணும்டா பார்த்துக்கணுன்னே, சும்மானு இருங்கப்பா, அம்மா வந்து மாயாவை பற்றி நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து சீனு வந்து அவங்க கடைக்கு வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து வராங்க ரகுராம் வீட்டுக்கு. நம்ம சாருமதி, பத்மா, பார்வதி 3 பேரும் சேர்ந்துக்கிட்டு மகாலிங்கத்துக்கிட்ட உதவி கேட்டிருக்காங்க. என்னன்னா என்னை பற்றியும் சீனுவை பற்றியும் தப்பு தப்பாக அவங்கள்ட்ட வந்து சொல்லிடுங்க. சொன்னால் வந்து நம்ம பேசி நிப்பாட்டினா இந்த கல்யாணம் வந்து அப்படியே வந்து நின்று போயிடும், நம்ம மேலே சந்தேகம் வந்துடும். ஆனால் மாப்பிள்ளை வீட்டு குடும்பத்துக்கிட்ட இது மாதிரி தகவல்லாம் வந்துச்சுன்னா எப்படி இருந்தாலும் அவங்க வந்து நறுக்குன்னு ரகுராம் கிட்ட பேசினாங்கன்னா என்ன ஆகும்னு சொன்னோன்னே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. நம்ம சிவராமன் எல்லாரும் வந்து வந்தோன்னே வந்து என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சாருமதிக்கும் சீனுக்கும் வந்து நிச்சயதார்த்தம் கல்யாண ஏற்பாடு 2-3 மாதம் உங்கள் வீட்டில் தான் தங்கியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணை எப்படி என்னால் கல்யாணம் முடிக்க முடியுங்கிற மாதிரி அவங்க வந்து கண்ணா பின்னான்னு ரகுராம வந்து திட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்து என்ன மாதிரி சுவாரஸ்யமாக வந்து நடக்க போகுது.